Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சிறப்பு பெற்ற ஆலயத்தை பத்தின தகவல்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்ப அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா அன்றைய தினம் நம்முடைய முன்னோர் வழிபாடுகளை வந்து நம்ம செய்யறது நம்மளுடைய வழக்கம். அது மாதாந்தோறும் வரக்கூடிய அமாவாசையாக இருந்தாலும் சரி, எல்லா அமாவாசைகளோட சிறப்பு பெற்றது தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசையும், ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையும், அடுத்தது புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசைக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் செஞ்சு நம்மளுக்கு அவங்களுடைய வழிபாடுகளை நம்ம பண்றது நம்மளுடைய வழி வழக்கம். இப்போ இந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சென்னை அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம் நெம்மேலி, அந்த கிராமத்துடைய பேரு. அங்க வீற்றிருக்கக்கூடிய லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவில் இருக்கு. இந்த கோவிலுடைய வரலாறே வந்து ரொம்பவே வந்து சிறப்பு பெற்றதாக இருக்கு. இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய பெருமாளே தன்னுடைய பக்தருக்காக தானே இறங்கி வந்து திதி கொடுத்த வரலாறுகளும் இந்த ஆலயத்துல இருக்கு. அதனாலதான் இந்த ஆலயம் வந்து தர்ப்பணம் செய்யறதுக்கு, நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் சிறந்த ஆலயமாக இந்த ஆலயம் திகழுது. அப்படின்றது இப்ப மருவி வந்த பெயரு. அந்த காலத்துல இந்த ஊரை புண்டரீக நல்லூர், அப்படி இல்லைன்னா பிண்டம் வைத்த நல்லூர் அப்படின்ட்டு பெயரால அழைக்கப்பட்டிருக்காங்க. இந்த பெயருடைய காரணமும் பிண்டம் வைத்தது இறைவன் தன்னுடைய பக்தருக்காக இறங்கி வந்து பிண்டம் வைத்து வழிபாடு செஞ்சதால இந்த இறைவனுக்கு இத்தகைய பெயர் இருக்கு. இந்த ஆலயத்துக்கு காசி, கயா இந்த தலங்கள்ல போய் தன்னுடைய பித்ருகளுக்கு நம்ம வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா எந்த அளவுக்கு புண்ணியம் கிடைக்கும், எந்த அளவுக்கு பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்றோமோ அதேக்கு சமமான பலன்களை இந்த ஆலயத்துல வீற்றிருக்கக்கூடிய இந்த பெருமாள் மூலியமா நமக்கு கிடைக்கும். அதுவும் லட்சுமி நாராயண பெருமாளுடைய அனுகிரகத்தால நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆலயத்துடைய உற்சவராக வந்து திகழக்கூடிய மூர்த்திக்கு பேரு சிரார்த்த சம்ரக்ஷண நாராயணர் அப்படின்ற பேரால அருள் பாவிக்கிறார் இங்க இருக்கக்கூடிய பெருமாள். இந்த ஆலயத்துக்கு இந்த மாதிரி வந்து புன் பிண்டம் வைத்த பெருமாள் அப்படின்ற பெயர் வர்றதுக்கான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் புராண கதையும் கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்துட்டு வரணும். இந்த கதை என்னன்றது இப்ப பார்க்கலாம். ஆற்காடு நவாப் காலத்துல திவானாக பணிபுரிந்தவர் ஸ்ரீ யாக்ஞ வல்கியரை வந்து குருவாக வந்து கொண்டவர் வந்து யாக்ஞ நாராயண சர்மா அப்படின்ற ஒரு நபர். அவருடைய மனைவி சரசவாணி. இவங்க ரெண்டு பேரும் இந்த நெம்மேலி கிராமத்துல இருக்கக்கூடிய பெருமாள் மீது அளவு கடந்த பக்தி வச்சிருந்த காரணத்தினால அந்த பகுதிக்கு அந்த அரசாங்கத்துக்கு செலுத்தக்கூடிய வரியை கூட செலுத்தாம அந்த குறிப்பிட்ட தொகையை இந்த ஆலயத்துடைய திருப்பணிக்காகவே செலவிட்டாங்க. ஆலயத்துடைய திருப்பணிக்காக செலவிட்டதை அறிஞ்ச அந்த அரசாங்கம், அந்த அரசர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ இது வந்து அரசருக்கு செஞ்ச தப்பு, துரோகம், அதனால வரி கட்ட வேண்டியது வந்து நியாயமான விஷயம். அதை செலுத்தாததால இந்த அரசருக்கு கோபம் அடைஞ்சு இவங்களுக்கு தண்டனையும் கொடுத்திருக்காரு. அந்த தண்டனையை வந்து ஏற்க மறுத்த இந்த ரெண்டு பேரும், இந்த தம்பதிகள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தலத்துல இருக்கக்கூடிய, அந்த ஆலயத்துல தலத்துல இருக்கக்கூடிய அந்த திருக்குளத்திலேயே மூழ்கி தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டாங்க. இவங்களுடைய ஈம காரியங்களை செய்யறதுக்கு அவங்களுக்கு வாரிசு யாருமே இல்லாத காரணத்துக்காக அவங்களுடைய ஆத்மா நிர்கதியாக இருந்தது, அங்கேயும் அங்கேயும் திரிஞ்சுக்கிட்டு இருந்ததுன்னு சொல்றாங்க. அந்த ஆத்மாவுக்கு நிர் நிம்மதியான வந்து நிலையை ஏற்படணும் அப்படின்றது காரணத்துக்காக இந்த நெம்மேலி கிராமத்துல வீற்றிருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண பெருமாளே அந்த தம்பதியருக்கு ஈம காரியங்களை செலுத்தியதாக தல வரலாறு புராணம் சொல்லுது. அதனாலதான் ஒவ்வொரு நாளும் இந்த ஆலயத்துல பனிரெண்டுல இருந்து ஒரு மணி அப்படின்ற காலம் பித்ருகளின் காலமாக கருதப்பட்டு அந்த கால வேளையில பூஜை முறைப்படி செய்யறாங்க அப்படின்ற ஐதீகமும் சொல்லப்படுது. இந்த காரணத்துக்காக தான் இந்த ஆலயத்துல பெருமாளே வந்து தன்னுடைய பக்தருக்காக ஈம சடங்குகளை செஞ்ச காரணத்துக்காக இந்த ஆலயத்துல வந்து வழிபட்டா பித்ரு தோஷம் இருக்கக்கூடியவங்க, பித்ரு கா தோஷத்தினால இருக்கக்கூடிய பாதிப்புகள் இருக்கு அப்படின்னாலும் இந்த ஆலயத்துல வந்து வழிபட்டா அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அந்த குறிப்பிட்ட ரெண்டு பன்னெண்டுல இருந்து ஒரு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்துல வெண்பொங்கல், தயிர் சாதம், பிரண்டை மற்றும் எள் கலந்த துவையல் செஞ்சு நிவேதியமாக இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு படைக்கக்கூடிய வ வழிபாடுகளும் இங்க வந்து செய்யறாங்க. இங்க இருக்கக்கூடிய பெருமாளை திருப்திப்படுத்தினா தன்னுடைய பித்ருக்களுடைய ஆத்மாவுக்கு சாந்தி ஏற்படும் அப்படின்ற காரணத்தால முன்னோர்களுக்குடைய தர்ப்பணம் திதி கொடுக்கக்கூடிய நாட்கள், குறிப்பா அமாவாசை, ஏகாதேசி, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மாதிரியான காலகட்டத்திலையும் சரி, எல்லா மாதத்துலையும் வரக்கூடிய அமாவாசை தினத்திலையும் இங்க வந்து வழிபாடு பண்ணி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது கயா, காசி அந்த மாதிரியான திருத்தலங்களுக்கு சென்று அங்க தன்னுடைய முன்னோர்களுக்கு ஈம திதிகளை கொடுத்ததுக்கு சமமான பலன்களும் இங்க இருக்கக்கூடிய லட்சுமி நாராயண பெருமாளை நம்ம தரிசிக்கும் பொழுது நமக்கு கிடைக்குது அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்ட்டு முன்னோர்கள் சாபத்தால ஒரு சிலர்களுக்கு சில காரணங்களால திருமண தடை அந்த மாதிரியான பல விஷயங்கள தடைகள் ஏற்படும். அது எல்லாமே வந்து இந்த ஆலயத்துல வந்து நம்ம வழிபடும் பொழுது நமக்கு அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. செங்கல்பட்டுல இருந்து இதுக்கு திருக்கழுகுன்றம் செல்லக்கூடிய சாலையில அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில நெம்மேலி அப்படின்ற பகுதி இருக்கு. இங்கதான் இந்த லட்சுமி நாராயண பெருமாள் வீற்றிருக்கிறார்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.